Friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெய்லரிங் மிஷினில் சைடில் இருக்கிற அந்த ரோப் கட் ஆயிடுச்சு அப்படின்னா ஈஸியாக எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோப் கட் ஆனாலே ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஏன்னா வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது வந்து என்ன எதனால் அப்படின்னா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறது leather band. Leather band fix பண்ணுறப்போ அதில் ஹோல்ஸ் போடுறதும் மெஷர்மெண்ட் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல இந்த மாதிரி லெதர் வந்து நம்ம வாங்கிக்கணும். நான் வாங்கியிருக்கிறது வந்து ஸ்டார் லெதர்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு சொல்லி எனக்கு கடையில் கொடுத்தாங்க. இதுதான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு 60 ருபீஸ் ஆச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த ஃபோல்டை வந்து கரெக்டாக வந்து ரிவர்ஸ் பண்ணி ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து மெஷர் பண்ணணும். மெஷர் பண்ணுறதுக்கு டைரெக்டாக மிஷினில் போய் போட்டு செக் பண்ணலாம். ஆனால் அதை விட ஈஸி நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கிற இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண த்ரெட்டை வச்சு நம்ம செக் பண்ணுறது. இதுதான் நான் முதல்ல போட்டிருந்த த்ரெட்டு. அது வந்து வச்சு நான் மெஷர் பண்ணிட்டேன். எனக்கு அதில் அவங்க கொடுத்த த்ரெட்டில் இவ்வளோ தான் வந்து எக்ஸஸாக இருக்குது. இந்த இடத்த வந்து நான் எக்ஸஸாக இருக்கிற அந்த எட்ஜை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதோட எனக்கு கம்ப்ளீட் ஆகுது. மிச்சம் இருக்கிறத நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து நான் இப்போ மெஷர் பண்ணியிருக்கேன். அந்த மெஷர் பண்ண இடத்த இப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா கேண்டிலில் வந்து காமிச்சேன். எதுக்காக கேண்டிலில் காமிக்கிறோம் அப்படின்னா, நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி த்ரெட்டை டைரெக்டாக நீங்கள் போட்டு ஹோல்ஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இது ரொம்ப ஸ்டிஃபான த்ரெட்டு. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த பேண்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி கேண்டிலில் எங்கெங்கே ஹோல்ஸ் தேவையோ அங்கே வந்து நீங்கள் கரெக்டாக வந்து லைட்டாக வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த லெதர் வந்து லைட்டாக மெல்ட் ஆகும். அந்த டைமில் நம்ம வந்து அந்த சூடு இருக்கிறப்பவே ஒரு நீடிலோ இல்லை ஒரு நெயில்ஸோ வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக ஹோல்ஸ் போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹோல்ஸ் போடுறதுக்கு தேவையானது வந்து இந்த மாதிரி ஒரு கட்டிங் பிளேயர், நான் காமிச்சிருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஊசி, அதுக்கப்புறம் ஒரு பலகை. நீங்கள் எப்போவுமே ஃப்ளோரில் வந்து டைரெக்டாக வச்சு இந்த மாதிரிலாம் தட்டுறதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா டைல்ஸ் வந்து ஸ்பாயில் ஆகும். நார்மலாக வந்து நீங்கள் லைட்டாக தட்டினாலே பாருங்கள், நான் சொன்ன மெத்தட் படி ஹீட் பண்ணி போட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து ஹோல்ஸ் வந்தாச்சு. நம்ம இதை வந்து ஒரு சைடு வந்து ஹோல்ஸு போட்டாச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து எந்த ஒரு ஊசி எடுத்தாலும் அதையும் லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் லைட்டாக வந்து இந்த மாதிரி தட்டினிங்கனாலே உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் கிடச்சிரும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்கல் விஷயம் எல்லாமே வந்து நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். மேலே ஐகார்டில் கொடுக்குறேன், மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான டிப்ஸை நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ஹோல்ஸை வந்து கரெக்டாக வந்து ஃபினிஷ் பண்ணலாம். பாருங்கள், திருப்பியும் நான் வந்து இந்த நல்லா ஹோல்ஸ் வரணுன்றதுனால இன்னொரு தடவை ஹீட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம பலகையோடையே போய் அந்த நீடில் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ பாருங்கள், மிஷினில் வந்து அந்த ஒரு சைடை உள்ளே வச்சு செகண்ட் எந்த இடத்துல நமக்கு ஹோல்ஸ் தேவை அப்படின்றத கரெக்டாக மெஷர் பண்ணணும். அப்போவே நம்ம மெஷர் பண்ணதை விட இப்போ ஒரு தடவை நம்ம செக் பண்ணணும். நம்ம மிஷினில் போட்டு நல்லா டைட்டாக இழுத்து வச்சு இப்போ நம்மளோட செகண்ட் ஹோல் எங்கே வரணும் அப்படிங்கிறது தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் டைட்டாக க்ரிப்பாக பிடிச்சிருக்கேன். இப்போ வந்து நமக்கு மேலே இருக்கிற ஹோல்ஸு அந்த பின்னுக்கு அடுத்து எட்ஜில் தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த போர்ஷன் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் உள்ளே போயிருக்கிற இடத்துல வந்து நீங்கள் ஹோல்ஸ் போடுறீங்க. அந்த ஹோல்ஸுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்துலேருந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணிக்கணும். ரொம்ப எக்ஸாக்டாக இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்த அப்படியே கட் பண்ணிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல ஹோல்ஸ் போடணும். அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறதுல தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து சின்ன டெக்னிக்கு. அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டிங்கன்னா அந்த ரோப்பே வேஸ்ட் ஆகிடும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான் இப்போ நம்ம அந்த செகண்ட் மெஷர்மெண்ட்டு தான் வந்து ஹோல்ஸ் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், அதுவும் வந்து சூப்பராக வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து வந்துடுச்சு. இப்போது நம்ம இது எல்லாத்தையுமே வந்து திருப்பியும் மிஷினில் செட் பண்ணிடலாம். இப்போ ஃபைனலாக அந்த ஹோல்ஸ் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டாச்சு. லைட்டாக வந்து நான் இன்செர்ட் பண்ணி பார்க்குறேன். இப்போ இது கரெக்டாக ஸ்டிஃபாக இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு நம்ம கரெக்டாக இந்த பின் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து மேலேருந்து உள்ளே இன்செர்ட் பண்ணியிருக்கேன். நல்லா இழுத்து போடுறப்போ கரெக்டாக வந்து கட் ஆகுது. அப்போ நம்ம என்னென்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் ரெண்டு சைடும் ஹோல்ஸ் போட்டு அதை பின்னும் போட்டு பார்த்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும், எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணணும். அப்போ தான் நம்ம பின் வந்து கரெக்டாக ஃபைனலைஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத தான் கட் பண்ணுறோம். இந்த மாதிரி கட்டர் வச்சுருக்கேன் நான். இதில் எனக்கு ஈஸியாக கட் பண்ண முடியுது. உங்களுக்கு கட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஆல்ரெடி வந்து மெல்ட்டாக இருக்கிற இடம் தான். ஸோ நீங்கள் கத்தியிலே கட் பண்ணலாம். பாருங்கள், திருப்பியும் வந்து சொல்கிறேன், அந்த பின் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அந்த பின்னோட போர்ஷனில் ரெண்டு சைடோட எட்ஜஸும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஃபிக்ஸ் ஆகணும். ஒரே ரன்னிங் த்ரெட்டு மாதிரி தான் இருக்கணும். ஒன்று மேலே ஒன்று மேலே பல்ஜாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளால் பின்னை வந்து நல்லா அமுத்தி ப்ரெஸ் பண்ண முடியாது. அப்படி அமுத்தி ப்ரெஸ் பண்ணலைன்னா இப்படி தான் போட்டோடனே கழண்டு வந்துடும். ஸோ நம்ம வந்து இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு சைடோட எட்ஜஸும் ரொம்ப குட்டியாக அந்த கம்பிக்குள்ளே போகிற மாதிரி கரெக்டாக ஆப்போசிட்டாக வந்து அதை ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சு அழகாக ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம எப்படி பேப்பரில் பின் அடிப்போமோ அது மாதிரி பாருங்கள். இதில் ஏதாவது ஒன்று மேலே ஒன்று வந்திருக்கா? இல்லை, ஒரே மாதிரி கண்டினியூஷனாக இருக்கணும் அந்த த்ரெட்டு. இப்போ பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணுறேன். எனக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வந்ததுன்னா மட்டும்தான் இது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எனக்கு அந்த ஸ்பீடு கரெக்டாக இருந்தது அப்படின்னா இது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், நல்ல ஸ்பீடாக வந்து வந்திருக்கு. இது வந்து போதும். இதுக்கு மேலே நம்ம வந்து இதுக்கு டென்ஷன் கொடுக்க வேண்டாம். இது கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டில் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ரோப் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் ஈஸியாக நீங்கள் உங்களோட பேண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ண ஒரு சிஸ்டருக்காக தான் நான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் நீங்கள் கேளுங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ ப்ரிப்பேர் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.